நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, நிலைத்த செல்வம் இருக்கும் சார் அவங்களுக்கு. அவங்களுக்கு எக்காலத்துக்குமே அவங்களுக்கு அந்த செல்வ நிலை தேயவே தேயாது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே பலமாக இருக்கும் சார். அவர்களுக்கு எந்த விதத்துலையும் அவர்களுக்கு குறையே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவர்களெல்லாம் புண்ணியம் பெற்ற ஜாதகம் சார். அவர்களெல்லாம் இந்த பூமியில் பிறந்த புண்ணியவான்கள். எல்லாருக்குமே இந்த அமைப்பு வந்துருமா சார்? வரவே வராது இல்லையா சார்? யாருக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கணும்னு தலையெழுத்து இருக்கோ அவர்களுக்கு மட்டும்தான் சார் இப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும். எல்லாருக்குமே கொடுத்துருமா? கொடுக்கவே கொடுக்காது. யாருக்கு எப்போ இந்த யோகம் கிடைக்கணும் கிடைக்கக்கூடாதுன்றது அவரவர்கள் ஜாதக கட்டத்தில் பிறக்க சொல்லவே ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் ஒரு ஜீவன் பிறக்குது. அப்போ இந்த மனிதன் ஒரு நல்ல மனிதனா கெட்ட மனிதனா அப்படி என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் தான் மகாலட்சுமி ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மகாலட்சுமி ஸ்தானங்கள் ஒரு ஜாதக கட்டத்தில், அதாவது உங்கள் கட்டத்தில் வலு பெற்றிருந்தா, பலம் பெற்றிருந்தா நீங்கள் தான் நீடித்த நிலைத்த செல்வத்துக்குண்டான யோகத்துக்குண்டான மனிதர்னு சொல்லிடலாம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு மனிதனுக்கு நீடித்த நிலைத்த புகழ் கிடைக்கணும், நீடித்த நிலைத்த செல்வம் கிடைக்கணும், நீடித்த நிலைத்த கல்வி கிடைக்க வேண்டும், நீடித்த நிலைத்த ஒரு குடும்பம் அமைய வேண்டும், ஒரு நிலைத்த புகழ், நிலைத்த செல்வம், நிலைத்த சொல்வாக்கு, இதெல்லாம் எப்படி சார் கிடைக்குதுன்னு நினச்சிங்கனாக்கா அவர்கள் ஜாதக கட்டத்தில் சார் அவர்களெல்லாம் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா எல்லாருமே அப்படியே அதற்கு கீழ்ப்படிந்து அவர்களுக்கு சொன்ன வேலையை செய்து கொடுத்து விட்டு போயிடுவார்கள் சார். அப்படிப்பட்ட யோகம்தான் நிலைத்த ஒரு லட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே கிடைக்குமானாக்கா கிடைக்கவே கிடைக்காது. நான் சொல்லும் இந்த விதி உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா நீங்களும் கண்டிப்பாக நிலைத்த புகழ், செல்வம், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே ஏற்படும் சார் உங்களுக்கு. அப்போ யாருக்கெல்லாம் சார் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாக்கா சார் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும் சார். முதல் விதியே இதுதான். உங்களுடைய லக்னாதிபதி எந்த லக்னமாக இருங்க நீங்கள், அந்த லக்னாதிபதி பலம் பெற்று அமர்ந்திருக்கணும் ஒரு ஜாதக கட்டத்தில். அதற்கடுத்து மகாலட்சுமி ஸ்தானம் சொல்கிறோம் பாருங்க, பாக்கிய ஸ்தானம், தந்தை ஸ்தானம், பித்ருஸ்தானம் சொல்கிறோம் பாருங்க. அந்த 9ஆம் வீட்டதிபதி எந்த விதத்திலும் கெட்டு போயிருக்கவே கூடாது சார்.
உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கும். எந்த ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று லக்னத்தில் அமர்ந்து ஆட்சி பெற்று 9ஆம் வீட்டதிபதி ஆட்சி பெற்று உச்சம் பெற்று அமர்ந்திருக்கோ இவர்களுக்கு தான் சார் நீடித்த நிலைத்த இந்த ஸ்திர லட்சுமி யோகம், நிலைத்த மகாலட்சுமி யோகம் செயல்படும். இது வந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதகம் எந்த லக்னமாக இருங்க. இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு மேஷ லக்னத்திலேயே அந்த செவ்வாய் ஆட்சி பெற்று 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் குரு ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தா இது உங்களுக்கு நீடித்த நிலைத்த புகழையும் நீடித்த நிலைத்த செல்வத்தையும் கொடுக்காம விடாது சார். இது வந்து முதல் விதி. இப்படி இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்குன்னு அர்த்தம். அதற்கடுத்து நீங்கள் லக்னாதிபதி பலம் பெற்று 9ஆம் வீட்டு அதிபதி ஸ்திர ராசிகள் அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி பலம் பெற்று 9ஆம் வீட்டு அதிபதி பலம் பெற்று அமர்ந்தால் இது வந்து முதல் தரமான ஸ்திர லட்சுமி ராஜ யோகம்னு நினச்சிக்கிங்க. அதற்கடுத்து இரண்டாவது தரவரிசை ராஜலட்சுமி யோகம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா, நிலைத்த லட்சுமி யோகம் எப்படி செயல்படும் என்று கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருங்க சார், அந்த லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னத்திலேயே ஆட்சி பெற்று லக்னாதிபதி இருக்காருன்னு வைங்க. உங்களுக்கு 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி ஸ்திர ராசிகளில் அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கணும். இது இரண்டாவது தர வரிசையில் இந்த நிலைத்த லட்சுமி யோகம் செயல்படும். சார் புரியவில்லைன்னு சொல்றீங்கன்னா சார் இது வந்து கொஞ்சம் உயர்நிலை ஜோதிடம்னு வச்சிங்களேன். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நீங்கள் சிம்ம லக்னம்னு வைங்க. சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி சூரியனா வருவார் இல்லையா? அந்த லக்னாதிபதி 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? உச்சம் பெற்று அமர்ந்த லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த அந்த 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து ஸ்திர ராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசிகளில் வர்க்கோத்தமம் பெற்று அமர்ந்திருக்கணும் சார். வர்க்கோத்தமம்னா என்னன்னு கேட்காதீங்க. வர்க்கோத்தமம்னா இந்த ராசிகளில் சிற ராசிகளில் செவ்வாய் அமர்ந்து நவாம்ச கட்டத்தில் அதே கட்டத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் வர்க்கோத்தம் பெற்றிருக்குதுன்னு அர்த்தம். அப்படி வர்க்கோத்தமம் பெற்று அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு இரண்டாவது தரவரிசையான இந்த நிலைத்த நீடித்த லட்சுமி யோகம் செயல்படும் சார். இது வந்து அற்புதமான யோகம் சார். இது அதற்கடுத்து மூன்றாவது தரவரிசை ஒன்று இருக்குது. இது லட்சுமி யோகம்தான். இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி பலம் பெற்று உங்களுடைய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்ற சுக்கிரனோடவோ அல்லது உச்சம் பெற்ற சுக்கிரனோடவோ சேர்ந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கணும் சார். நீங்கள் எந்த லக்னமாக இருங்க. இதற்கு ஒரே எடுத்துக்காட்டு சொல்கிறேன், ஒரு உதாரணம், அப்போ தான் உங்களுக்கு சரியாக புரியும். இப்போ நீங்கள் மகர லக்னம் வைங்க சார். மகர லக்னாதிபதி மகர லக்னத்திலேயே சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்து 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர லக்னத்துக்கு ஒன்று கன்னி ராசியாக வரும். அந்த கன்னி ராசியினுடைய வீட்டதிபதி புதன் சுக்கிரனுடன் இணைவு பெற்றிருக்கணும் சார். அப்ப மகர ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்து சுக்கிரனுடன் புதன் சேர்க்கை பெற்றிருக்கணும். அல்லது துலா ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் புதன் அமர்ந்திருக்கணும். அல்லது மகர ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் புதன் அமர்ந்திருக்கணும் சார். இதுதான் சார் உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி ஆட்சி பெற்ற சுக்கிரனுடனோ உச்சம் பெற்ற சுக்கிரனோட அமர்ந்திருந்தால் இது வந்து மூன்றாவது தர வரிசையில் ராஜயோகத்தை கொடுக்கும், லட்சுமி யோகத்தை கொடுக்கும். அப்பொழுது உங்களுக்கு முதல் தர ராஜயோகத்தை நிலைத்த நீடித்த லட்சுமி யோகம் செயல்பட வேண்டும் என்றால் லக்னாதிபதி பலம் பெற்று லக்னத்திலேயே லக்னாதிபதி பலம் பெற்று 9ஆம் வீட்டில் 9ஆம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருக்க வேண்டும். இது முதல் தரமான லட்சுமி யோகம். இரண்டாவது தர நிலை எதுன்னு கேட்டிங்கனாக்கா, இரண்டாவது தரவரிசையில் உண்டான நிலை உங்கள் லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்றிருக்க வேண்டும். 9ஆம் வீட்டு அதிபதி ஸ்திர ராசிகளில் அமர்ந்து வர்க்கோத்தம் பெற்றிருக்கணும். இது இரண்டாவது தரவரிசையான லட்சுமி யோகம். மூன்றாவது நிலை மகாலட்சுமி யோகம் எப்படி செயல்படுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் லக்னத்துக்கு நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, லக்னாதிபதி பலம் பெற்று உங்கள் 9ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்ற சுக்கிரனுடனோ உச்சம் பெற்ற சுக்கிரனுடனோ அமர்ந்திருந்தால் இது மூன்றாவது நிலை நீடித்த லட்சுமி யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அப்போ உங்கள் லக்னாதிபதி பலம் பெற்று 9ஆம் வீட்டதிபதி பலம் பெற்று 9ஆம் வீட்டதிபதி வக்ரம் பெற்று வர்க்கோத்தமம், வக்ரம் இல்லை வர்க்கோத்தமம் பெற்று சிர ராசியில் வர்க்கோத்தமம் பெற்று அல்லது சுக்கிரனுடன் சேர்ந்து 9ஆம் வீட்டது சுக்கிரனுடன் சேர்ந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று, நான் இந்த சொல்லும் மூன்று விதிகள் உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்ததுன்னு வைங்க, நீங்கள் நிச்சயம் நீடித்த நிலைத்த லட்சுமி யோகத்தில் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா இந்த லட்சுமி யோகம் உங்களுக்கு செயல்படும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் உங்களுடைய பாக்கியாதிபதி எப்படி இருக்காரு, லக்னாதிபதியினுடைய நிலை எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து தான் சார் பலனை எடுக்க முடியும். உங்களுக்கு நீடித்த நிலைத்த லட்சுமி யோகம் உங்க ஜாதக கட்டத்தில் மிளிர்கிறதான்னு பாருங்க, பளபளப்பா அமர்ந்திருக்கா பாருங்க. இப்படிப்பட்ட நான் சொல்லும் இந்த மூன்று விதிகளில் ஏதேனும் ஒரு விதி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா நீங்களும் நிச்சயமாக நீடித்த நிலைத்த லட்சுமி யோகத்திற்கு சொந்தக்காரனாவீர்கள். இந்த லட்சுமி யோகம் என்ன சார் தரும்? புகழ்மிக்க வாழ்க்கை, புகழ்மிக்க செல்வம், புகழ்மிக்க சொல் செல்வாக்கு, புகழ்மிக்க குடும்பம், புகழ்மிக்க பிள்ளைகள், எல்லாமே புகழை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார் இந்த லட்சுமி யோகம். இப்படிப்பட்ட அமைப்புகளை நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல கிரகங்கள் அமர்வு பெற்றிருக்குதான் பாருங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பார்த்து பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.